எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் சுவையான Madurai style pepper chicken gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே chicken gravy ரொம்ப பிடிக்கும். இந்த மதுரை ஸ்டைல் வந்து பெப்பர் சிக்கனை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சாதம் கூட போட்டு சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்து கூடவும் சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸி தாங்க. ட்ரை பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது நல்லெண்ணெயிலையும் செய்யலாம், கடலெண்ணெயிலையும் ட்ரை பண்ணலாம். இது எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த மாதிரி இது கலர் மாறி நல்லா பொரிஞ்சு வரும். இப்போது ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு தோல் எடுத்துகிட்டு மிக்சியில் நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதுக்கு எந்த ஸ்பைசஸ் ஐட்டங்கள், பட்டை, கிராம்பு இதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். 3/4 கிலோ அளவுக்கு இன்றைக்கி நான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதனால் இந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லா பொருளுமே, வெங்காயமாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், இதெல்லாம் இந்த அளவை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தோட பச்சை வாசம் நல்லா கம்ப்ளீட்டாக போகட்டும், அது வரைக்கும் வதக்கி விடுறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி லைட்டாக கொதிக்குது பாருங்கள். இப்போ பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு 75% அளவுக்கு, அதாவது 75 கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து பூண்டு இருக்கணும். அதில் ஒரு 25 கிராம் அளவுக்கு தான் இஞ்சி இருக்கணும். இப்போ அதோட பச்சை வாசமும் நல்லா போயிடுச்சு. போனதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு அதை நல்லா அந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பெப்பர் சிக்கன் கிரேவிக்கு இந்த தக்காளியோட அந்த புளிப்பே கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட பச்சை வாசமும் போகிற அளவுக்கு நல்லா பொறுமையாக நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா அந்த மாதிரி பேஸ்டெல்லாம் கொதித்து வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போது நான் வந்து மல்லிப்பொடியெல்லாம் வந்து தனியாக மல்லிப்பொடி இருக்கும்ல, அதுதான் நான் வந்து சேர்த்துருக்கேன். அதில் வந்து சீரகம், சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுக்குவோம்ல, அது நான் சேர்க்கலை. கடைகளில் விற்கும் பார்த்திங்களா, அந்த மல்லிப்பொடி தான் நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மிளகாய்த்தூளும் தனி மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போது பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி ஒரு மசாலா எல்லாம் தக்காளி வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கழுவி நல்லா மஞ்சத்தூள்லாம் சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்க நம்மளோட சிக்கன் பீசஸ் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் போன்லெஸ் சிக்கனாக சேர்த்துக்கலாம், இல்லை போன் கூட இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எலும்பு கூடவே அந்த போனோடவே இருக்க சிக்கன் வந்து இந்த பெப்பர் சிக்கன் கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். நான் இப்படி தான் ட்ரை பண்ணுவேன். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உப்பு வந்து கம்மியாக இருக்குன்னா நம்ம அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதனால நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஜாஸ்தியாக போட மாட்டேன். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு நான் சேர்த்துக்குவேன். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நான் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப வந்து கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து செமி கிரேவியாக இல்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப ட்ரையாக, இது இப்படியே விட்டோம்னா ரொம்ப ட்ரையான மாதிரி பீஸ் பீஸாக எடுத்து சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் நம்ம செமி கிரேவியாக தான் பண்ண போகிறோம். நம்ம அப்போ தான் சாதம் கூட இட்லி தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கணும் இல்லையா? அதனால் இதை கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டுட்டு இதை ஒரு 6 நிமிஷம் அப்படியே வேக விடுறேன். வெந்துட்டுருக்க டைங்களில் மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகும் எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிட்டேன். இப்போது நம்ம சிக்கன் வேக வச்சோம் இல்லையா, 6 நிமிஷத்தில் பாருங்கள் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சிக்கன் வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தானே ஃபீல் ஆகுது. இன்னும் நம்ம இந்த பொருளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் நல்லா சூப்பரான கிரேவியாக மாறிடும். இப்போ வந்து ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகா எடுத்துகிட்டு அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து குருமிளகும் சீரகமும் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கதை அதில் வந்து சேர்த்துக்கலாம். குருமிளகோட காரம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஆயிடுச்சுனாலும் சாப்பிட முடியாது, குழந்தைங்களாம் வந்து சாப்பிட முடியாது. ஓரளவுக்கு ஒரு காரத்தோடு இந்த பெப்பர் கிரேவியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அந்த காரம் இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் அந்த குருமிளகோட பவுடர் அந்த டேஸ்ட்டு நமக்கு அந்த ஃப்ளேவர் இருந்தால் தான் அதோட ஒரிஜினலான டேஸ்ட்டு நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். மதுரையில் வந்து கல்யாண ஃபங்க்ஷனில் கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் பெப்பர் சிக்கன் கிரேவி பண்ணுவாங்க. ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பாடுனாலும் இன்னும் இன்னும் சாப்பிட தூண்டிகிட்டே இருக்கிற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம அது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி நமக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதினாவும் கொத்தமல்லி தலையும் நான் சேர்க்க போகிறேன். புதினா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 இலை வர அளவுக்கு நல்லா கட் பண்ணிவிட்டு அலசிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி புதினா கொத்தமல்லியுமே கொஞ்சம் ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே தூவி விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நெய்யோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்க்கும் போதே கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் லாஸ்ட்டில் அந்த ஃபினிஷிங் டச்சில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை. நெய் வந்து எனக்கு அவ்வளோதான் நெய் சேர்த்து சாப்பிட பிடிக்காது, அதனால் நான் சேர்த்துக்கலை. நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப காரமாக தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போது இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்மளோட சுவையான Madurai style pepper chicken gravy ready. நான் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ பாருங்கள் அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. இப்போ நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அதாவது நம்ம நைட்டு டின்னருக்கு வந்து சாப்பாடெல்லாம் டிஃபன் எடுத்து வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறமா எவ்வளோ சூப்பராக பார்த்தாலே அப்படியே எச்சி ஊறுற அளவுக்கு எவ்வளோ செமையான நம்மளோட pepper chicken gravy ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முறையாவது இந்த ஸ்டைலை மதுரை ஸ்டைலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடி இதான் ட்ரை பண்ணுவீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு சுவையான Madurai style pepper chicken gravy எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிச்சயமாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா அந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.